மிளகுல என்னென்ன வெரைட்டினா அரிமுண்டா நாட்டு ரகம், வயநாடன், சோமலை, இந்த மாதிரி நெருப்பு இருக்குது. ஆனா இந்த நெருப்போட அனல் பானைக்கு போய் சோறாகுமானா ஆகாது. கொல்லிமலை இங்க இருக்குது, அந்த கொல்லிமலை கூலிங்க இங்க கீழே இருக்குமானா எல்லா ரகமுமே சமவெளியிலையும் வரக்கூடிய ரகம் தான். இந்த ரகம் தான் மேலே வருமா, இந்த ரகம் கீழே வராதா? கீழே பன்னியூர் தான் வருங்கிறாங்களே, கீழே கரிமுண்டா தான். அழுகல் என்ன பிரச்சனை? அழுகல் பிரச்சனை வரும். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அழுகல் பிரச்சனை வரும், இலை கருகல் பிரச்சனை வரும். வரலாற்றுல இல்லாத அளவுக்கு வெயில் அடிச்சது போன வருஷத்துல. இது போன வருஷத்தோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா? இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சிருக்குது, இது தொடராதுன்னு நினைக்கிறீங்க? இங்க ஒரு மூடாக்கு இருக்கும், அங்க மூடாக்கு இருக்கும், கீழே பாருங்க இங்க மூடாக்கு இருக்கும். மிளகோட ஒசரத்தை பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் தான் ஆகுது. எவ்வளவு ஒரு அபரிவிதமான குரோத்னு.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமவெளியில எப்படி மிளகு சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த தோட்டத்தில் இருக்கிற விவசாயி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மரங்கள்ல வந்து மிளகு செடி ஏத்திருக்காங்க. இப்ப இந்த செடி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடியிலிருந்து இருபது அடி ஒசரம் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்து செடி தாங்க. இது எப்படி பராமரிக்கிறாங்க, இதுல வந்து என்ன ரகங்கள் வந்து நெட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம Namakkal மாவட்டத்துல தான் இந்த மிளகு செடி தோட்டம் இருக்குங்க. Namakkal மாவட்டம்னாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வறட்சி வந்து அதிகமா இருக்கக்கூடியங்க. இந்த வறட்சியிலையும் வந்து இந்த மிளகு செடி வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காங்க. Namakkal மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஈசா காவேரி கூக்குரல் திரு ராஜா அவரிடம் வந்து வறட்சியில மிளகு சாகுபடி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் வணக்கங்க சார்.
வணக்கம்.
சார், இப்ப நம்ம Namakkal மாவட்டம்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதாங்க சார். அதிகமா வந்து வறட்சி, இங்க மோஸ்ட்லி வந்து விவசாயம் அந்த அளவுக்கு இருக்காது.
ம்
எல்லாமே வந்து லாரி பாடி பில்டிங் கட்டுறது, அப்புறமேட்டு முட்டை உற்பத்தி தான் அதிகம். இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சமவெளியில இந்த மிளகு சாகுபடி இவ்வளவு வறட்சியிலும் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் சாத்தியமாச்சு? இதுல என்ன ரகங்கள் சார் நீங்க வச்சிருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அதாவது வந்துங்க ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்லிடுறேன்.
ஆ
ஒருத்தர் வந்து கீழே நெருப்பு மூட்டிட்டுங்க ஒரு பத்தடி ஒசரத்துல மேலே வந்து ஒரு பானை கட்டி அதுல வந்து அரிசி போட்டு சோறாக்குனாருங்களாம்.
ம் ம்
கான்செப்ட் புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ புரியுது புரியுதுங்க சார்.
கீழே நெருப்பு இருக்குது, மேலே பத்தடி ஒசரத்துல வந்து பானையில அரிசி வச்சு சோறாக்குறாங்க.
ம்
இங்க இருக்கிற நெருப்புக்கும் மேல இருக்கிற பானைக்கு அரிசிக்கும் வேகுமா அரிசி?
அனல் கூட போகாதுங்க சார்.
அனல கூட போகாது. சரிங்களா? எதுக்காக இந்த கதையை நான் சொல்ல வரேன்னா, கொல்லிமலை இருக்கு, அங்க வந்து மிளகு ஏன் வராது அப்படிங்கிற ஒரு கேள்விய விவசாயி கிட்ட இருக்கும்.
ஆமா.
புரியுதுங்களா? இப்ப பொள்ளாச்சியில மிளகு இருக்குதுன்னு சொன்னோம்னா அங்க வால்பாறை இருக்குதும்பாங்க.
கொல்லிமலையில நம்ம Namakkal ல மிளகு இருக்குதுன்னா கொல்லிமலை இருக்குதும்பாங்க.
சொல்லுவாங்க.
இந்த கான்செப்டுக்கு தான் கீழே விறகும் மேலே பானையும் நான் ஒரு கதையை சொன்னேன்.
பானையும்
இங்க இருக்கிற மிளகு இங்க நெருப்பு இருக்குது, ஆனா இந்த நெருப்போன அனல் பானைக்கு போய் சோறாகுமானா ஆகாது. கொல்லிமலை இங்க இருக்குது, அந்த கொல்லிமலை கூலிங்க இங்க கீழே இருக்குமானா இருக்காதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கதையை நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? இதுல முத தெளிவாயிக்குங்க. எல்லா இடங்கள்லையுமே மிளகு வருங்க. அதுக்கான சூழலை உருவாக்கணும், அதுக்கான மைக்ரோ கிளைமேட் உருவாக்கணும். இப்போ மலை பிரதேசங்கள்ல வர எல்லா பயிர்களையுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இப்போ சமவெளியிலையுமே தரைகள்லையுமே நம்மளால வளர்க்க முடியும். இது சாத்தியமானு கேட்டால் சாத்தியம்தான். அதுக்கான சூழலை நம்ம உருவாக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்கான மைக்ரோ கிளைமேட்டை நம்ம உருவாக்கணும். புரியுதுங்களா? இப்போ காடுகளில் அங்கக கார்பன்னு சொல்லுவோம். அதை போய் காடுகளில் செக் பண்ணீங்கன்னா மினிமம் டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கும். சரிங்களா? இதே சமவெளிகளில் நீங்கள் ஒரு அங்கக கார்பனை எடுத்து செக் பண்ணுறீங்கன்னா புள்ளி மூணு பர்சன்டேஜ், புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். மலைகளில் இயற்கையாகவே மக்குச்சத்து அதிகமாகி அதிகமாகி கரிமமும் அதிகமாக இருக்கும், ஹியூமஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் சமவெளியில் அது இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஸோ மேலே வைக்கிறீங்கன்னா நீங்கள் எதையுமே பண்ண தேவையில்ல, அது இருக்கிற அங்கே கார்பன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், கரிமம் அதிகமாக இருக்கும், ஹியூமஸ் அதிகமாக இருக்கும். அப்போ இயற்கையாகவே நம்ம எந்த ஒரு இடுபொருளுமே இல்லாமல் மலைப்பிரதேசங்களில் கொண்டு வந்துட முடியும். அப்போ சமவெளியில் இது எப்படி சாத்தியமாகுதுன்னா, சமவெளியில் நம்ம வந்து இயல்பாகவே வந்து கரிமம் கம்மியாக தான் இருக்கும், ஹியூமஸ் கண்டென்ட்டு சுத்தமாகவே இருக்காது. அப்போ அதை உருவாக்குற சூழல் தான் நம்ம பண்ணணும். அதுக்கு தான் வந்து அந்த கிளைமேட்டை நம்ம உருவாக்கணும்னு சொல்கிறோம். அப்போ எப்படி உருவாக்க முடியும்? ஒரு மரங்கள் நடுறோம், மரங்கள் நட்டு ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது. அப்போ வெளியே நீங்கள் இருக்கிறதுக்கும் உள்ளே இருக்கிறதுக்கும் அந்த ஃபீலை உணரணும். வெளியே இருக்கிற அந்த வெப்பம் நீங்கள் உள்ளுக்குள்ளே வரப்போ குறையுதுன்னா அந்த இடம் மிளகு வளர்கிறதுக்கான ஏதுவான இடம் நீங்கள் நினச்சிக்கணும். இலையுதிர் காலங்கள் வரும் மரங்களில். ஆரம்ப காலங்களில் இலையுதிர் காலங்கள் வரப்போ அதை என்ன எப்படி பேஸ் பண்ணலாம்? அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, மரங்களை மட்டுமே நம்பி நீங்கள் இல்லாமல் மரங்களுக்குள்ள கிளரிசிடியா. நாம் என்ன சொல்கிறோம், காமனாக ஒரு வயல் இருக்குன்னா பதினாறுக்கு பதினாறு டிம்பர் மரம் இருக்கணும். எனி டிம்பர் பதினாறு அடி இல்லை பதினாறு உள்ளுக்குள்ள பதினாறுக்கு பதினாறுன்னு பார்த்தா டிம்பர் மரம் இருக்கணும். இடையில எட்டாவது அடியில ஃபுல்லாகவே கிளரிசிடியா இருக்கணும். உள்ளுக்குள்ள எட்டாவது அடியில எல்லாமே கிளரிசிடியா இருக்கணும். ஸோ வெறும் டிம்பரை மட்டுமே நம்புனீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் மிளகு கொடியை உள்ள கொண்டுட்டு வர முடியும்.
சரிங்களா? அதுவும் சப்போஸ் இப்போ போன வருஷத்துல இருந்து நம்மளோட அந்த வெயில் கண்டென்ட் உங்களுக்கு தெரியும், வரலாற்றுல இல்லாத அளவுக்கு வெயில் அடிச்சது போன வருஷத்துல. இது போன வருஷத்தோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா? இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சிருக்குது, இது தொடராதுன்னு நினைக்கிறீங்களான்னு? வருஷம் வருஷம் இது தொடரும். பருவநிலை மாற்றம்னு இதுதான் பருவநிலை மாற்றங்கிறோம். பருவநிலை மாற்றங்கிறது பேஞ்சா நல்ல மழை, அடிச்சா நல்ல வெயில், இது தொடரும். அப்ப வெறும் டிம்பரா நீங்க போறப்ப என்ன ஆகும், அடுத்து அடிக்கிற வெயில் என்ன ஆயிரும், மொட்டையா இருக்கும். அப்ப என்ன ஆகும், மிளகு தாங்காது. ஸோ அப்ப எட்டாவது அடியில கிளரிசீடியா போடுறப்ப அஞ்சு வருஷம் நீங்க வெயிட் பண்ண தேவையில்ல, அடுத்த வருஷமே கொண்டு வந்துடலாம். உங்களை இப்ப நடவு பண்ண ரெண்டாவது வருஷம், ஒரு வருஷம் முடிகிற அந்த ஸ்டேஜ்லேயே உள்ளுக்குள்ள நம்ம மிளகு கொண்டுட்டு வர முடியும். மிளகு கிளரிசீடியாவை பத்தி நிறைய விவசாயிகளுக்கு நல்லாவே தெரியும். அது முழுக்க முழுக்க ஒரு உரச்செடி, சீக்கிரமா மக்கக்கூடிய ஒரு தாவரம். இது வந்து நமக்கு மண்ணுல இருக்கிற பேரூட்ட சத்துக்களை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கான வேலையை சீக்கிரமா எளிதா இயற்கையாகவே கிடைக்கிற தன்மை நமக்கு இதுல கிடைக்குது. ரெண்டாவது நல்ல ஒரு கூலிங் மைக்ரோ கிளைமேட் இருக்கு இல்லைங்களா, அதை சீக்கிரமாவே நம்மளால கொண்டுட்டு வந்துட முடியும். சரிங்களா? மிளகுல என்னென்ன வெரைட்டினா இப்போ நார்மலா உங்களுக்கு எல்லாமே தெரியும். கரிமுண்டா இருக்கு, அடுத்தது வந்து பன்னியூர் இருக்கு.
பன்னியூர்.
பன்னியூர்ல பத்து வரைக்கும் இருக்கு. கரிமுண்டா நாட்டு ரகம், பன்னியூர் வந்து பிரீடு ஹைபிரிட் ரகம்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அது இல்லாம சில நாட்டு வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. வயநாடன், சோமால இந்த மாதிரி நாட்டு வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. அது கிடைக்கலனா அதுவும் வந்து கிடைக்கிற அளவுக்கு நம்ம ஃபார்மரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேயுமே கூட நீங்க தாராளமா வந்து அந்த வெரைட்டிஸ் எல்லாம் நீங்க வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்கறது கரிமுண்டா கொடுக்குறோம், நம்ம கிட்டையும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். சார் இதெல்லாம் நட்டுட்டோம், ஆனா நம்ம மலை அளவுக்கு நம்மளோட மண்ணோட மண் வளம் இருக்கான்னு கேட்டா இருக்காதுதான். அந்த சூழலை உருவாக்கணும்னா நம்ம ஆர்கானிக்கா நம்ம ஆரம்பத்துல இன்புட் கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும். சரிங்களா? இப்ப இங்கே எல்லா ரகமுமே சமவெளியிலையும் வரக்கூடிய ரகம் தான். இந்த ரகம் தான் மேலே வருமா, இந்த ரகம் கீழே வராதா, கீழே பன்னியூர் தான் வருங்கிறாங்களே, கீழே கரிமுண்டா தான் வருங்கிறாங்களே, அப்படி இல்லை. கீழே வளரும். அதுக்கான மைக்ரோ கிளைமேட் உருவாக்குனதுக்கு அப்புறம் எல்லா ரகமும் நம்மளால கொண்டுட்டு வர முடியும். ஆரம்பத்துல மட்டும் நட்டதுக்கு அப்புறம் ஒரு மூணு வேலையை மட்டும் மிளகுல நம்ம கண்டிப்பா செய்யணும். மூணு இன்புட் மட்டும் நம்ம மறக்காம கொடுத்துடணும். ஒன்று வேமு, ஒன்று ஹியூமிக்கு, இன்னொன்று சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா விரிடி. ஸ்ப்ரேவாக இருந்தால் சூடோமோனஸ் கொடுத்துருங்க, சாயில் அப்ளிகேஷனாக இருந்தால் ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்துருங்க. எதுக்காக இதை கொடுக்க சொல்கிறோம்? அப்போ ஹியூமஸ் கண்டென்ட் நம்ம கிட்ட கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? அப்போ அது என்ன பண்ணுறோம், ஹியூமஸ் நம்ம உருவாக்கணும்னா நம்ம லேண்டை மாற்றணும், மல்ச்சிங் மெத்தேடு நம்ம அதிகமாக பண்ணணும். இதெல்லாம் சில பேர் பண்ணவே மாட்டீங்க. ஒரு மல்ச்சிங்னா என்னன்னே காடு சுத்தமாக இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. மல்ச்சிங்கிற அந்த கான்செப்டுக்கு யாருமே போக மாட்டீங்க. மூடாக்குங்கிறது பல நன்மைகள் இருக்கு. இந்த மூடாக்கால வந்து நம்ம ஹியூமஸ் கண்டென்ட் அதிகமாக்க முடியும்னு நம்ம சொல்லியிருப்போம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க மிளகு கொடி நட்டிருக்காரு. இங்க பாருங்க மூடாக்கு போட்டிருக்காங்க. நீங்க சுத்தியுமே பார்த்தா தெரியும் அந்த சைடு எல்லாமே. இங்க பாருங்க, இங்க ஒரு மூடாக்கு இருக்கும், அங்க மூடாக்கு இருக்கும், கீழே பாருங்க இங்க மூடாக்கு இருக்கும். மிளகோட ஒசரத்தை பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் தான் ஆகுது. எவ்வளவு ஒரு அபரிவிதமான குரோத்துன்னு நீங்களே பாருங்க.
ஒரு பதினஞ்சு அடி இருக்க மாட்டேதுங்க சார்.
பதினஞ்சு அடி குரோத்து. இப்போ இங்க பாருங்க, மூடாக்கு போட்டிருக்காங்க. இந்த மூடாக்குல என்னென்ன பயன் பாருங்க. இந்த மூடாக்கை இப்ப தூக்கி பார்த்தோம்னா உதாரணத்துக்கு மண்ணுல இப்ப எங்கேயுமே சுத்தியும் பாருங்க, எவ்வளவு எவ்வளவு வறட்சியா இருக்குன்னு பாருங்க. இந்த மூடாக்கை தூக்கி பார்த்தோம்னா அவ்வளவு ஈரமா இருக்கும். இப்ப தூக்கி காட்ட வேணாம், ஏன்னு கேட்டீங்கன்னா ஏதாவது அடியில பூச்சி புழு கூட இருக்கலாம். இதுல மூடாக்குல என்னென்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மூடாக்குனால நீர் ஆவியாகிறது தடுக்கப்படும். நீங்க விடுற தண்ணி மூணு நாளைக்கு ஒரு தண்ணி கொடுக்குறீங்கன்னா இந்த மூடாக்கு பயன்படுத்துனீங்கன்னா வாரம் ஒரு தண்ணி, பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதும். சரிங்களா? ரெண்டாவது, கொடுக்குற மூடாக்கு இருக்கு இல்லைங்களா, மக்கி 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 என்ன ஆகும், அது மண்ணுக்கு நல்லா உரமாகும். புரியுதுங்களா? மூணாவது, களை இருக்கு இல்லைங்களா, இந்த மூடாக்கு போட்ட இடங்கள்ல களை தொந்தரவும் உங்களுக்கு நிச்சயமா இருக்காது. களையை முளைக்க விடாது. சூரிய வெளிச்சம் இருந்தா தானே களை களை விதை முளைச்சு வரும். சரிங்களா? சூரிய வெளிச்சம் இல்லைங்கிற பட்சத்துல களை விதை முளைக்காது. அப்ப களை அரெஸ்ட் ஆகுது. ரெண்டாவது, மக்கி மக்கி இது மண்ணுக்கு நல்லா உரமாகுது. மூணாவது, ஈரப்பதம் நல்லா மண்ணுல வந்து எப்பயுமே ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஹியூமஸ் கண்டென்ட் அதிகமாகும். மண்புழுக்கள் வந்து வரது அதிகரிக்கும். மண்புழு வந்து இந்த மூடாக்குள்ள வந்து சக்கையை சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகும்னா மண்புழு, அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, மண்புழு உரம்னு கடையில நீங்க ஒரு இடங்கள்ல வாங்குறீங்கல்ல, அந்த மண்புழு உரத்தை வாங்கி போடக்கூடாது. தோட்டத்துல மண்புழுவை உருவாக்கணும். அப்போ வந்து நீங்க இந்த மாதிரி மூடாக்கு, ஜீவாமிர்தம், மீன் அமிலம் இந்த மாதிரிலாம் பயன்படுத்துறப்ப இயல்பாவே நம்ம தோட்டங்கள்ல மண்புழு வர ஆரம்பிக்கும். அந்த மண்புழு எச்ச மண்புழு உரம் வந்து நம்ம தோட்டங்கள்ல இயற்கையாவே கிடைக்கிற அளவுக்கு நீங்க உருவாக்கணும். அதுக்கு வந்து இந்த மூடாக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? வேம் கொடுக்குறோம். அந்த மைக்ரோரைசாங்கிற ஒரு ஆக்டினோமைசிட்ஸ், ஃபங்கஸ், பாக்டீரியா, வைரஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நுண்ணுயிர் ஆர்கானிசத்துல ஃபங்கஸ் உயிரினம் இருக்கு, வைரஸுங்கிற உயிரினம் இருக்கு, பாக்டீரியாங்கிற உயிரினம் இருக்கு. வேமுங்கிறது ஒரு ஆக்டினோமைசிஸ். ஆக்டினோமைசிஸ் அது வந்து வளர்றதுக்கு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கும். மண்ணில் கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட நார்மலா ஃபங்கஸ் பாக்டீரியா வளர்ற மாதிரி இதோட வளர்ச்சி இருக்காது. இது டைம் எடுக்கும். ஆக்டினோமைசிஸ்ங்கிறது டைம் எடுத்து வளரும். இது அதிகமாக வந்து சொர்க்கத்திலிருந்து சோளம்னு சொல்லுவோம், செஞ்சோளம் வேர்ல ரூட்ல இருந்து டெவலப் பண்ணுவாங்க இந்த வேமுங்கிறத. சரிங்களா? இது என்ன பண்ணணும், நம்ம குப்பையிலையோ அல்லது நட்டதுக்கு அப்புறம் குப்பையிலையோ அல்லது மணல்லையோ கலந்து வேமை கொடுத்துடணும். ஹியூமிக் குரோனையாகவும் இருக்கும், லிக்விடாகவும் இருக்கும். பேடி அல்லது சூடோமோனாஸ் குரோனையா பவுடராகவும் இருக்கும், லிக்விடாகவும் இருக்கும். மிளகுல என்ன பிரச்சனை? அழுகல் பிரச்சனை வரும். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அழுகல் பிரச்சனை வரும், இலை கருகல் பிரச்சனை வரும். இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து விரிடியோ அல்லது சூடோமோனஸோ வந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரேவோ அல்லது சாயில் அப்ளிகேஷன்லேயே கொடுக்குறப்ப நமக்கு அந்த இது வராமலே போயிடும். ஓகேங்களா? அப்போ ஹியூமிக் ஏன் கொடுக்குறோம்? ஹியூமிக் என்ன பண்ணும், மண்ணில் இருக்கிற நைட்டு இது மணிச்சத்து பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் என்ன பண்ணும்னா, எல்லாம் நான் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எல்லா மண்ணுலையுமே நைட்ரஜன் பாஸ்பரஸ் எல்லா சத்துமே இருக்கு. அதை எடுத்து கொடுக்க ஒரு ஆள் இருக்கா? அவர் அவங்க தான் இங்கே இல்லை. அதை தான் நம்ம உருவாக்கணும். இப்போ நம்ம அதை கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா, மண்ணுல இருக்கிற செயல்பட முடியாத மணிச்சத்து இருக்கு இல்லைங்களா, அந்த மணிச்சத்தை உடைச்சி சிறு சிறு கற்கள் இருந்து உடைச்சி வேருக்கு கொடுக்குற வேலையை அந்த ஹியூமிக் செய்யும். புரியுதுங்களா? இந்த வேம் என்ன பண்ணும், பிரைமரி ரூட்டு செகண்டரி ரூட்டுன்னு இருக்கும். ஆரம்ப நிலை ரூட்டு, எண்டு ரூட்டு. இந்த ஆரம்ப நிலை ரூட்ல போயிட்டு இது வேமு போய் உட்காந்து என்ன பண்ணுன்னா, இயல்பாவே அந்த மிளகுல வேர் இருக்கும். ஆனா வேம் என்ன பண்ணும், அந்த ஆரம்ப கூடிய அந்த ரூட்ல உட்காந்துக்கிட்டு இது புது ரூட்டை ஃபார்ம் பண்ணும். ரூட்டுனா நீங்க புரிஞ்சு பார்த்து வேமோட ரூட்டான்னு பார்த்தா அப்படிலாம் தெரியாது. அது நுண்ணிய ரூட்டை ஃபார்ம் பண்ணி செடியால எடுக்க முடியாத நைட்ரஜன் பாஸ்பரஸை உடச்சு மண்ணிலிருந்து எடுத்து செடிக்கு வேற விட இது இயல்பா ஃபாஸ்டா கொடுக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்காவே நம்ம மண்ணுல வளம் இருந்து செயல்படாத சூழ்நிலையில இந்த வேமையோ இந்த ஹியூமிக்கையோ கொடுக்குறப்ப மண்ணில் இருக்கிற செயல்படக்கூடாத செயலை உடைச்சி எடுத்து வேருக்கு கொடுக்குற வேலையை இதை செய்யறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம மிளகு வந்து தாராளமா கொண்டுட்டு வந்துட முடியும். சரிங்களா? இது கூட அப்பப்ப விரிடியோ பங்கசோ சூடோமோனஸோ கொடுக்குறப்ப நம்ம இந்த அழுகல் கருகல்ல இருந்து நம்மளால வந்து பாதுகாத்துக்க முடியும். இதை எங்க சார் லைஃப் ஃபுல்லாவே இதை பண்ணணுமா? அப்படி இல்லை. ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் சும்மா அதிகபட்சமா ஒரு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு கொடி இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு அடி போற வரைக்குமாவது நீங்க இந்த வேலையை பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், எல்லா இடங்கள்லயுமே மிளகு சாத்தியமே. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கால் பண்ணுங்க. கண்டிப்பா மிளகு வந்து மரங்களுக்குள்ள நம்மளால மரங்கள் வந்து ஒரு டெபாசிட் வருமானம் உங்களுக்கு ஒரு வந்து ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு வருமானம். என்ன மரங்களை போட்டுட்டு இருபது வருஷம் சும்மாவே கிடக்கிறதா அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லாம உங்களுக்கு நாலு அஞ்சாவது நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷத்துல நம்ம மிளகு கொண்டுகிட்டு வந்து அதுக்கப்புறம் இதுல இருந்து ஒரு நம்ம வருமானத்தை வருஷ வருஷம் நமக்கு மிளகு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு நமக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு வருமானம் வரப்ப மரங்கள் இருக்கிறது உங்களுக்கு ஒரு சுமையாவே தெரியாது. மிளகு ஹார்வெஸ்ட் முடியிறப்ப மரங்களும் நல்லா சைஸ் கிர்த்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க மரங்கள் ஒவ்வொரு மரமும் மினிமம் ஒரு பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் தாராளமா உங்களுக்கு விலை போகும். ஸோ மிளகு மூலியமா ஒரு ரெகுலர் வருமானமும் டிம்பர் மரம் மூலியமா ஒரு டெபாசிட் வருமானமும் ஒரு விவசாயியால கண்டிப்பா கொண்டுட்டு வர முடியும். சில யுக்திகளை கையாண்டால் போதும். நான் சொன்ன சில மெத்தடுகள் இதை பயன்படுத்தினீங்கன்னாவே எல்லா இடங்கள்லையுமே மிளகு வளர்றது மிக மிக சாத்தியமே.